அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை சேர்த்து கொள்கிறேன். இன்று அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதான் கவனிங்க. அதாவது இன்றைக்கி வந்து பூமியை ஈர்ப்பு சக்தி மேலே அதிகமாக இழுக்கும். அதனால தான் நிறைய பேர் சீக்கிரம் இறந்துருவாங்க. இந்த வயசானவங்க டக்குன்னு இறங்க காரணம்னா, நீங்கள் பூமியோட கிரக கதிர்வீச்சு மேலே இழுக்கும், பிரபஞ்சத்தை இழுக்கும். அதனால் இரவு நீங்கள் வாசியம் செய்தீங்கன்னா அந்த மூச்சு இழுக்கிறது தவிர்க்கப்படும் ஒன்று. இரண்டாவது, அமாவாசை என்பது குலதெய்வத்துக்கு மிகவும் உகந்ததாகும். குலதெய்வம் என்பது குலவிருத்திக்கான தெய்வம். எத்தனை மலை எத்தனை கோவில் ஏறி இறங்கினாலும் குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமல் வேண்டியது நடக்காது, வேண்டியது கிடைக்காது, நினைச்சது நடக்காது என்று ஐதீகமாகும். அதனால் குலதெய்வம் கோயிலில் போய் பாலில் சக்கரை பொங்கல் வையுங்கள். எப்போ நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. போக முடியாதவங்க வீட்டிலேயே பால் சக்கரை பொங்கல் வைங்க, குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு குலதெய்வத்தை எப்படி குழந்தையை பெற்று நாம் தேவையானதுக்கு குழந்தை கேட்டால் கொடுப்பது போல் நமக்கு தேவையானது குலதெய்வம் கொடுக்கும். ஆடி அமாவாசையும் மாசி அமாவாசையும் குலதெய்வத்துக்கு பவர்ஃபுல் நாள். வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் நீங்கள் பாலில் சக்கரை பொங்கல் அவசியம் வைத்தல் வேண்டும். ஒரு வீடு அஸ்திவாரம் எப்படியோ அது போல தான் குலதெய்வம் ஆச்சுங்களா. ரெண்டாவது, நம்ம பரம்பரையில் இறந்தவங்களுக்காக நமக்கு தர்ப்பணம் கொடுக்கறது இந்த அமாவாசை. அதனால் இறந்தவங்களுக்கு வீட்டில் அமாவாசை சாப்பாடு கொடுப்பாங்க. வெளியே முடியாதவங்களுக்கு யாராவது சாப்பாடு கொடுங்க. மேலே இல்லாமல் அவங்க இறந்தவங்களுக்கு உண்டான முக்தி மந்திரம்னு ஒன்று இருக்குது, முக்தி பிரணவம்னு இருக்குது, அதை நீங்கள் சொல்லுங்கள். நம்ம பரம்பரையில் இறந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி கிடைக்கும் ஆச்சுங்களா. அதனால் வந்து யாராவது அன்னதானம் பண்ணுங்கள். ரெண்டாவது, வீட்டில் வந்து இறந்தவங்களுக்கு சாப்பாடு வைங்க, காக்காய் சாப்பாடு வைங்க, உடல் உணவு சாப்பாடு கொடுங்க. இன்று இரவு சிக்கன் மட்டன் சாப்பிடுங்க. இரவு வந்து எந்த பொருளும் சாப்பிடக்கூடாது. பால் பழம் சாப்பிடலாம். பால் பழம் சாப்பிடலான்னா சாப்பாடோ சிக்கன் மட்டன் முட்டை செரிமானம் ரொம்ப லேட்டாகும். அதனால் இந்த முன்னோர்களுக்கு இரவு சாப்பிடாமல் மிகவும் நல்லது. முன்னோர்களுக்கு ஆசீர்வாதம் என்பது அமாவாசையாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் ஆச்சுங்களா. அதனால் வந்து அமாவாசை இரவு இது செய்யக்கூடாது. கணவன் மனைவி இச்சாபத்தி இருக்க வேண்டும். இன்றுக்கு மனைவியை தொட்டால் அன்று கருத்தரிக்கும் குழந்தை திருட்டு எண்ணம் உள்ள குழந்தையாக பிறக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதுதான் அமாவாசைக்கு நாம் செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.